இந்த திராவிட ஆட்சி எப்பவுமே ஓட்டை வைக்கும் நாட்டை பற்றி கவலைப்படாது மக்களை பற்றி கவலைப்படாது இப்போ இங்கே இதை பண்ணால் இந்த சாதி ஓட்டு போயிடும் இங்கே போனால் இந்த சாதி ஓட்டு போயிடும் அதே தான் வேங்கை இல்லையா வேங்கை வாசல் இல்லையே அதே தான் பண்ணிச்சு அதை பண்ணிச்சு இப்போ நாகப்பட்டினத்தில் வந்து ஒரு உயர் சாதி சுடுகாட்டு வழியை தாழ்ந்த சாதிக்காரர் ஒரு மகன் இறந்துட்டார் அந்த சுடுகாட்டு வழியை அவர் உடலை எடுத்துகிட்டு போக விடல அது ரொம்ப கலவரமாச்சு அப்போ மாவட்ட ஆட்சியர் போய் மாற்று பாதைதாரன் அதில் கொண்டு போகணுன்னு தான் சொன்னார் இவ்வளவு போங்க யார் தடுக்கிறான்னு பாப்போம்னு சொல்லு அப்ப அரசே தீண்டாமைய வச்சிருக்கு இது நினைச்சா என்ன பண்ணிட முடியும் சொல்லுங்க வாக்கு செலுத்துறதுக்கு துணை ராணுவ படையை கொண்டாந்து வச்சுக்கிட்டு காவல்துறை வச்சுக்கிட்டு எங்களை பாதுகாப்பா வாக்கு செலுத்த வைக்கிறேன் நீங்க எங்களை பாதுகாப்பா வழிபட வைக்க முடியாத அப்ப எதுக்கு தான் அதிகாரம் இருக்கு எதுக்கு தான் அதிகாரம் இருக்கு எதுக்கு பேசுறீங்க நீங்க பெரிய சமூக சீர்திருத்தம் செஞ்சு சாதியை ஒழிச்சு முற்போக்கு எல்லாம் எல்லாம் பேசுனீங்க எங்க இருக்குது ஒரு கோயில் வெளியில தெரியுது எத்தனை கோயில் இப்படி போட்டி கிடக்கு திராவிட கட்சிகள் இத்தனை ஆண்டு ஆண்டு திமுக அதிமுக மாதிரி இந்த நாம் தமிழர் கட்சி தமிழ் தேசிய அரசியல் வளருது எழுச்சிடுது அப்படின்னு இங்க ஒருத்த இல்ல அப்படின்னா இத்தனை ஆண்டு கழிச்சு தமிழ்ல அரசாணை வெளியிடப்படும் அப்படின்னு ஏ வருது இந்த தான் கட்சியை ஆரம்பிச்சு ஆட்சிக்கு வந்திருக்காங்களா இந்த நாலரை ஆண்டுகள் என் தமிழ் அரசியலின் தேவை அதிகமாகுது அதானே எல்லாம் முற்போக்கு பேசுறீங்க பெரியார் பேசுனீங்க சமூக சீர்திருத்தம் சமநிலை சமூகம் சாதிய தீண்டாமை ஒழிப்பு ஏற்றத அளவுகள் மறுப்பு எல்லாம் தான் பேசுனீங்க ஆனாலும் ஆதி தமிழ்குடி ஊராட்சி மன்ற தலைவர்தான் உட்கார நாற்காலி இல்ல இந்த நூற்றாண்டுல இவ்வளவு அறிவு வரந்த சமூகங்கிற எல்லாம் உள்ளங்களை உழவு துவச்சி பார்த்துக்க எங்களுக்கு மேல் பாதையில் கோயில் குழுவை கும்பிட இறைக்கு முன்னாடி எங்களுக்கு சமநிலை இல்லை தனித்தனி சூடுகாடு இது என்னைக்கு ஒழிக்கிறது சொல்லு செத்த செத்த வண்ண எங்களை புதைக்க ஒரு ஒரே இடம் இல்லை ஒரே குடியிருப்பு இருக்கு எல்லாரும் ஒன்னா குடியிருக்கிறான் அதான் போது செத்த வண்ண பணத்தை புதைக்க தனித்தனியா வச்சுக்கிறேன் இந்த நிலையை ஒழித்தது இந்த இனத்திலே எங்கள் தலைவன் தான் ஈழத்துல இந்த நிலையை மாத்தி காட்டினார் என்ன மேல் பாதையில் என்ன என்ன சொல்றது எங்கள் தாத்தா முத்ராமணி தேவர் சொல்றாரு உன்கிரகை உயர்ந்தது உழைக்கிறகை தாழ்ந்தது என்கிற எண்ணம் எவருக்கும் வரக்கூடாது இறைவனுக்கு முன்பு இருகரமும் குவித்து தான் நம் வணங்குறோம் அந்த எண்ணம் எல்லோருக்கும் இருக்கணும் மனிதனில் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்ற பாகுபாடு இருக்கூடாது இது அண்ணல் அம்பேத்கர்ல இருந்து மிகப்பெரிய தத்துவப் பேர் அறிஞர் எல்லாம் நமக்கு போதிச்சு பாடி சித்தர்கள் யோகிகள் ஞானிகள் வள்ளுவ பெருமகனார் அவ்வை மூதாட்டி சிவாக்கிய சித்தர் எல்லாரும் பாரதி பாண்டா பாரதினா கோயில்ல ஒன்னா போய் உட்காந்து சாமி இவ்வளவு பெரிய அதிகாரம் வேடிக்கை பார்த்து பூட்டிட்டு பூட்டிட்டு போகுது ஆனா வெளியில வந்து பயங்கரமா முற்போக்குங்குது சீர்திருத்தம்ங்குது அங்க பள்ளிக்கூடத்துக்கு போற பிள்ள புத்தகத்தோட போ கத்தியோட போய் குத்திக்கிட்டு இருக்கான் சிந்தனை என்பதே சமூகத்தின் விளைச்சல் அப்ப எப்படிப்பட்ட சமூகத்தை இந்த நிலை மாறும்னா இன்னொரு தலைமுறை சரியாயி நெஞ்சுக்குள் கத்தி எடுத்து குத்தி ரத்தம் பார்க்கிற கொடிய மனநிலை அந்த பிஞ்சு நெஞ்சுக்குள் எப்படி வருது அப்ப கல்வி எதை போதிக்குது அவன் வாழுகிற சமூகம் அந்த சூழ்நிலை எப்படி எப்படி அவனை உருவாக்கி இருக்கு அந்த துணிவு எப்படி வருது கத்தி எடுத்துட்டு போய் தன்னை ஒத்த சக மாணவனை வெட்டிடலாங்கிறத எப்படி வருது எவ்வளவு நடுக்கமும் பயமும் வருது பாருங்க ஒரு தலைமுறை எப்படி தயாராகி வருது பாருங்க எல்லா பள்ளிக்கூடங்கள் கல்லூரி வளாகங்கள்லையும் எல்லா வழிபாட்டு தலங்கள்லையும் போதை பொருள் இருக்கு தஞ்சா சாக்லேட் விக்குது மிட்டாய் விக்குது திரவம் அது மட்டும் இல்லை எல்லா வழியிலையும் போதை இருக்கு இப்ப இது ஒரு குற்ற சமூகத்தை திட்டமிட்டு உருவாக்குது இந்த அரசு அதை பத்தி கவலையும் படுறதில்ல ஒன்னும் படுறதில்ல சட்டம் இருக்கு இருக்கா சட்டம் ஒழுங்கு சட்டம் ஒழுங்கா சட்டம் ஒழுங்கு இருக்கா ஒழுங்கு இருக்கா ஏதாவது ஒரு கேள்விக்கு பதிலாக சொல்றாங்கள சொல்றாங்களா தம்பி ஆம்சாங் கொலையில மூணு பேரை சுட்டு கொன்னீங்களே ஏன் கேட்டா பதில் சொல்லுங்க ஏன் கொல்லுங்க அறுபத்தி மூணு பேர் சாராயம் காய்ச்சி செத்து போயிட்டாங்க கள்ள சாராயங்காய்ச்சி அவர் திருப்பி தொண்ணூறு நாளில் பிணையில் வந்து மறுபடியும் சாராயங்காய்ச்சாரு எந்த துணிவில் காய்ச்சறாரு ஒன்றும் செய்யாது ஏன்னா அரசு எல்லா பாதுகாப்பையும் அதிகாரம் கொடுக்குது நீங்கள் செஞ்சிட முடியுமா அப்படி யாராவது செஞ்சிட முடியுமா அந்த துணிவு எப்படி வருது அதிகாரத்தில் இருக்க அவங்க அதிகபட்ச நடவடிக்கை என்ன அங்க இருக்கிற மாவட்ட ஆட்சியரை பணியிட மாற்றுவாங்க காவல்துறை அதிகாரியே அதை மாவட்ட காவல்துறை அதிகாரியே பணியிட மாற்றுவாங்க அதுதான் எல்லா குற்றங்களுக்கும் மயிலாடுதுறையில் நல்ல சாராயம் விற்கிறாங்க அது கோயிலுக்கு பக்கத்திலே விற்கிறாங்கன்னு படிச்சுக்கிட்டு இருக்க ரெண்டு பிள்ளைகள் அதில் ஒரு ஒரு பிள்ளை கட்சி எங்களுடைய பிள்ளைவ ரெண்டு பேரையும் வெட்டியே கொண்டுட்டான் என்ன நடவடிக்கை அதே தான் அந்த மாவட்ட ஆட்சியர் மாற்றம் அந்த காவல்துறை அதிகாரி மாற்றம் அரசுக்கு எந்த பொறுப்பும் இல்லை அதுக்கு எந்த எதுவுமே தெரியாது அரசுக்கு எதுவுமே தெரியாது பாவம் அந்த அங்கே இருக்க காவல்துறை அதிகாரி அந்த மாவட்ட ஆட்சியர்கள் தான் எல்லா தவறையுமே ஏன்னா அவங்க தான் ஊரல் போட்டு சாராயம் எங்காச்சி வீங்கன்னு சொல்றது எல்லாம் அவங்க தான் இது அப்படி ஒரு ஒரு அமைப்பு இருக்குது இது என்ன பண் இதெல்லாம் நான் இல்லை நீங்கள் இல்லை இந்த நாட்டில் பிறந்த ஒவ்வொருத்தனும் வெக்கி தலகுனியன் இதுக்கெல்லாம் இந்த நூற்றாண்டில் ஒரு கோயில் இறைவனுக்கு முன்னாடி ஒரு விரும்பி சாமியை ஒன்றா நின்று கும்பிட முடியல அவ்வளவு சாதியை தீண்டாமையும் அவ்வளவு ஒரு இது இருக்குது ஒரு என்னை போல எலும்பு நரம்பு ரத்தம் சதை பசி உறக்கம் கனவு கண்ணீர் எல்லாம் கொண்ட சக மனிதனை நான் என்னிலும் தாழ்ந்தவன் நான் அவனிலும் உயர்ந்தவன் என்று தாழ்த்தி வீழ்த்தி சுகம் காண்கிற ஒரு மனநிலை என்பது மன நோயை தவிர வேற என்னவா இருக்கு என்னவா பிறப்பின் அடிப்படையில் எத்தனை காலம் இருக்கு பிறப்பின் அடிப்படையில் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்ற பேதம் பாராட்டுகிற அந்த கோட்பாட்டை நொறுக்காம நீங்க என்ன சாதிக்க போறீங்க பிறப்பு ஒக்கும் எல்லா உயிருக்கும் பாடி எத்தனை ஆயிரம் ஆண்டுகள் ஆயிடுச்சு யாரு மேல கீறினாலும் ரத்தம் ஒண்ணுதான் ஆக மொத்தம் நீ நானும் பத்து மாதம் தான் தாத்தன் கொட்ட பாடுறான் எவ்வளவு இருட்டறையில் உள்ளதடா உலகம் சாதி இருக்கின்றது என்பாலும் இருக்கின்றானேங்கிறார் புரட்சி பவன சாதிகள் இல்லையடி பாப்பாங்கிற அவ என்ன சொல்ற அடுத்த தலைமுறை பிள்ளைகளுக்காவது அந்த நல் விதையை நெஞ்சில் விதைப்போம்னு தான் அவன் பாப்பாவுக்கு பாடுறா என் தாத்தாவுக்கோ அப்பாவுக்கோ பாடல அடுத்த தலைமுறையை தயார் செய்வேன்னு நினைச்சான் பாருது அது இப்படி வந்து நிற்குது மாநில சுயாட்சியில் எதாவது வருது கல்வி உரிமை வருதா மருத்துவ உரிமை வருதா வரி ஒரு வருதா போக்குவரத்து சாலை போடுதல் பராமரித்த இதெல்லாம் வருதா எதெல்லாம் மாநில உரிமையில் வருது மாநில சுயாட்சி சரி அது தாங்க தன்னாட்சிங்கிற நீங்க சுயாட்சி சரி ஏதோ ஒரு ஆட்சி என்னைக்கு போடுறீங்க என்னை நேரத்தை தான் கட்சிய ஆரம்பித்து இன்னைக்கு ஆட்சியில் உட்காந்துருக்கீங்க உடனே மாநில தன்னாட்சி கேட்குறீங்களா பதினெட்டு ஆண்டுகள் தொடர்ச்சியா மத்திய அமைச்சரவையில் இந்திய ஒன்றிய ஆட்சி அவையில இருந்த ஒரு கட்சி ஒரு மாநில கட்சி திமுக தான் அன்னைக்கெல்லாம் இந்த மாநில தன்னாட்சியை கேட்டு இந்த கல்வி உரிமை பறிபோனதப்போ இங்க பதவியில் இருந்தது யாரு நீங்க பதினெட்டு ஆண்டுகள் அங்க இருந்தீங்களா அப்ப கேட்டு திருப்பி கொண்டு வந்துருக்கலாம் கொண்டு வந்திருக்கலாம் வலிமையா அதிகாரத்தில் இருக்கும்போது அது மாநில உரிமை கல்வி என்பதும் மானுட உரிமை இந்த நாட்டில் மாநில உரிமையும் கூட அதை நீங்க எப்படி அங்க தாரவாரத்தை கொடுத்துட்டு நீட்டுக்கு எதிராக தீர்மானம் போடுறேங்கிறீங்க கொண்டு வரும்போது பேசாமல் இருந்தீங்க இப்ப மாநில தன்னாட்சி யார்கிட்ட கேக்குறீங்க பிஜேபி அரசு கிட்ட அது மாநிலங்கள் பிரிக்கப்பட்டதே தவறுன்னு பேசுது அதுகிட்ட போய் நீங்க மாநில தன்னாட்சி கேக்குறீங்க ஒரு மாநில தன்னாட்சி என்பதே அந்த மாநிலத்தை அந்த மாநிலத்தின் மகன் அந்த மண்ணின் மகன் அந்த மண்ணை சார்ந்த அந்த இனத்தின் மகன் ஆழ்வதான் முதன்மையான உரிமை மாநில உரிமையிலே மிக முதன்மையான உரிமை வந்த நாட்டை ஆண்டுட்டு எல்லா உரிமையும் பறி கொடுத்துட்டு என் மலையை வெட்டி கட் நீங்க ஒரு கேள்வி கேட்கிற அதுக்கு பதில் சொல்ல மாட்டேங்கிறீங்க கேரளாவில் மலை இருக்குதா இல்லையா இருக்குது மேற்குத் தொடர்ச்சி மலையின் தொடக்க எங்க கேரளாவில் கேரளாவுக்கு விளிங்கத்துல துறைமுகம் கேரளாவில் கட்டடங்கள் கேரளாவில் சாலை போடுதல் இதற்கு ஏன் அவர்கள் மலையை வெட்டாமல் கன்னியாகுமரியில் இருக்கிற அந்த என்னுடைய மலையை மேற்கு தொடர்ச்சி மலையை வெட்டி ஏன் ஏத்திட்டு போனோம் ஏன் ஏத்திட்டு போகணும் கர்நாடகாவில மலை இருக்கா இல்லையா இருக்கு அப்பயே என்னுடைய தர்மபுரி கிருஷ்ணகிரி இருந்த மலையே அவர் யுவராஜ் அந்த பாரவந்து சங்கத்தின் தலைவர் ஒரு நாள் பெர் டே ஒரு நாளைக்கு லட்சம் டன் போகுதுன்ற லட்சம் டன் போகுதுன்ற அப்படின்னா ஓராண்டு ஒரு மாசம் ஓராண்டு மலை எங்க இருக்கும் மலை இல்லைன்னா நிலம் பாலைவனம் ஆயிடும் மழை இல்லாத நிலம் பாலைவனம் தெரியாதா எந்த அதிகாரத்தில் இந்த மலை வரையங்களை நீங்க வளர்க்க முடியும் ஒரு அடிப்படை அறிவு தானே இது என் தம்பி கோவிந்த் நாயனா இருக்கும் பகுத்தறிவுங்கிறது என்ன மலையை வெட்டக்கூடியதா அது தாயின் முளை மார்பு போல பூமி தாயின் மலை மார்புடான் ஒரு அடிப்படை அறிவு தானே பார்க்க அது இல்ல உனக்கு மனித உடலுக்கு தோல் மாதிரி ஆத்துக்கு மணல் உலகத்தின் தலை சிறந்த நீர் வடிகட்டி நீர் தேக்கி மணல் அது அல்ல கூடாத ஆறு செத்து போகும் இந்த அடிப்படை அறிவு இல்ல உனக்கு எப்படி வீடு கட்டுறது என்ற இத்தனாயிரம் ஆண்டுகளா வாழ்ந்து கோட்டை கட்டி ஆண்ட ஒரு இனம் ஆத்த கொன்னு மலையை தான் கோட்டை கட்டிச்சா என் பாட்டங்க இத்தனை வீடு நாங்கெல்லாம் வீடு கட்டி வாழ்ந்தது இந்த இந்த நாட்டில் இருக்க ஆத்து மணல் அள்ளி அள்ளி மொத்தமா தின்னா இந்த மண்ணின் மக்களின் மணல் தேவைக்கு மட்டும்தான் ஆற்று மணல் அள்ளப்பட்டதா யார் மனச்சான்றோட பதில் சொல்வா அரபு நாட்டில் விற்கல அருகில் இருக்கிற மற்ற மாநிலங்களில் விற்கல இங்கே பாலாற்று மணல் இங்கே தாமிரமணி ஆற்று மணல் இங்கே இந்த மணல் கிடைக்கும் எழுதி வச்சு கேரளா கர்நாடகாவில் விற்கல என்ன உரிமையை நீங்க பாதுகாக்க போறீங்க எனக்கு காவிரியில் இருக்கிற நதிநீர் உரிமை இருக்கா எனக்கு நானூத்தி பத்து டிஎம்சி தண்ணி வந்துகிட்டு இருந்ததுல ஏன் நூத்தி டிஎம்சி ஐம்பது டிஎம்சி போய் மண்டியிட வேண்டிய நிலைமை உருவாக்குறது இந்த திமுக இந்த காங்கிரஸ் யாரு கிட்ட கேக்குறீங்க தன்னாட்சி யாரு தரப்போறா யாரு தரப்போறா சாதிவாரி கணக்கெடுப்பா அது மத்திய அரசா எடுக்கணும் உங்களோட கூட்டணி வச்சிருக்கிற தெலுங்கானா இருக்க காங்கிரஸ் எடுக்குது கர்நாடகாவில் இருக்கிறது எடுக்குது எல்லாம் எடுக்குது நீங்க எடுக்க அது சாட்டி விட்டுருணும் இஸ்லாமிய சிறைக்கு எது ஆளுநர் கையெழுத்து பண்ணலாம் அவர் போட மாட்டார்ன்னு தெரியும் அவர் ஆர்எஸ்எஸ் எஸ் மெம்பர் ஆஃப் ஆர் எஸ் அவர் எப்படி இஸ்லாமிய சிறைக்கு விடுதலைக்கு போடுவாரு அப்ப வா கேட்கும்போது போது என்ன கேட்டுக்கணும் ஆளுநர் கையெழுத்து போட்டா விடுதலை செய்யறேன் அப்படி சொல்லியிருக்கணும் குடும்ப தலைவிக்கு ஆயிரம் நீங்க ஓட்டு வந்த பிறகு என்ன சொல்றீங்க தகுதியானவன் ஏன் ஆத்தாளாக்கா தகுதியை பார்க்க நீங்க உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு எங்க அம்மாவுக்கு தகுதி இருக்கா இல்லையான்னு சொல்ல இதெல்லாம் சேட்டை தானே அப்ப வாக்கு கேட்கும் போது சொல்லிருக்கணும் தகுதியான குடும்ப தலைவிக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறோம் போயாண்டு போயிருப்பான் எல்லாமே ஏமாற்று எல்லாமே ஏமாற்று இப்ப திடீர்னு தேர்தல் வரும்போது ஏன் இந்த பாசம் வருது அதான் திரும்ப திரும்ப சொல்றேன்ல தனிய போடுவான் பொம்பளையில பிடிச்சி காய பிடிச்சி சரவு பண்ணுவான் தாலியை தோடு தொங்கட்டான அத்துட்டு போவான் ராத்திரில ஆடு மாடுல திருடிப்பான் எல்லா சல்வாரித்தனமும் ஒருத்தன் பண்ணுவான் நான் கோயில்ல நாங்க மாரியம்மாவுக்கு மலைப்பாரி போட்டு காப்பு கட்டும்போது அவனும் மாலையை போட்டுருவான் அவனும் காப்பை கட்டிக்கிடுவான் அவ திடீர்னு திருவிழா வரும்போது சாமி ஆடுவான் பாருங்க அந்த ஒரு நாள் புனித ஆயிடுவான் அது மாதிரி இந்த திராவிட கட்சி இருக்குல்ல குறிப்பா திமுக இருக்குல்ல அது கோயில் திருவிழா அது தேர்தல் திருவிழா தேர்தல் திருவிழா வரும்போது புனிதர் வேடம் அது திடீர்னு தீர்மானம் போட்டுரும் இந்த தீர்மானத்தால் மாநில தன்னாட்சி வந்துடும் கொடுத்துட்டு போயிடுவாங்க தன்னாட்சியில எதாவது வருது மொழி உரிமை இருக்கு முதல்ல மொழி இருக்குதா என் தாய்மொழியில படிக்க உரிமை இருக்க படிச்சா அதுக்கு வேலை கிடைக்கும் அதை குடிச்சிருக்கீங்கள கர்நாடகாவில் தனியார் முதலாளிகள் வந்து தொழிற்சாலை தொடங்கினாலும் அதுல நூறு விழுக்காடு கர்நாடக வேலை வாய்ப்பு கொடுக்கறேன்னா வாழ்றான் அப்படி ஒரு சட்ட இருக்க அப்படி பாதுகாப்பு இருக்க உயர்நீதிமன்றம் சொல்லுது தமிழில் படிச்சவங்களுக்கு ஒரு இருபது விழுக்காடாவது வேலை வாய்ப்பு கொடுக்கணும் உயர் நீதிமன்றம் கெஞ்சுது இது பேரு தமிழ்நாடு சும்மா மாநகராட்சி கட்டடங்களே அரசு அலுவலங்களே தமிழ் வாழ்கன்னு எழுதுனா வாழ்ந்துருமா உள்ள கோப்புகள்ல உள்ள இருக்க கோப்புகள்ல தமிழ் இருக்கா இன்னைக்கு தாய் தனால அரசாணை தமிழ்ல வெளியிடுவோம் அப்படின்னு உங்களை எல்லாம் நாங்க எப்படி எப்படி எடுத்துக்கிறது நாங்க எங்களுக்கு இந்த கச்சத்தீவு பறி போனது காவிரி நீர் போனது அதெல்லாம் விட பெரிய வருத்தம் இருக்கு எங்களை நீங்க இந்த என் பங்காளிஸ்வரம் மாதிரி எங்களை வச்சு காமெடி கமெடி பண்ணல என் அது மாதிரி எங்களை எல்லாம் ஒரு அறவாக்காட்டு பயமாக்கா அரசியல் தெளிவு அறிவு அறிவுள்ள சுத்தமா அறிவிட்டாத அறிவில்லாத மக்கள் அரசியல் தெரிவோ புரிதலோ இல்லாத ஒரு கூட்டம் நினைச்சுக்கிட்டு இப்ப வந்து கச்சத்தீர மீட்க தீர்மானம்ங்கிறது இப்ப வந்து இது மாநில தன்னாட்சிக்கு தீர்மானம்ங்கிறது எங்களை எல்லாம் என்னவா நீங்க கருதிக்கிட்டு வேலை செய்யறீங்க என்னது எப்படி நினைச்சிருக்கீங்க எங்களை சுத்த பயத்துக்கார பயிர் மக்கள் அது ஏதோ பேசுனா அது நாங்கள் அத தேர்தல் நேரத்தில் பேசணும்ல கச்சத்தீவை மீட்பிற்கு தீர்மானம் மாநில தன்னாட்சிக்கு தீர்மானம் அது நீட்டு தேர்வுக்கு எதிரான தீர்மானம் படிக்கணும்ல அதையும் கூட அப்படி மனசுல இருந்து சொல்லத் தெரியாது பார்த்தா படிக்கணும் நீங்க போட்ட தீர்மானம் தாங்க அப்படி நெஞ்சில் வச்சு சொல்லுங்க அது எப்படி ஒரு தலைவனுக்கு உள்ளத்திலிருந்து வதணும் வரணும் வார்த்தைகள் மக்களின் பிரச்சனை மனசுல இருந்து வரணும் உதட்டில இருந்து வந்து மக்களுக்கு என்ன பிரச்சனைன்னு பார்த்து படிக்கிற எப்படி தலைவனா இருக்க முடியும் அப்புறம் வந்து திடீர்னு உங்களுக்கு எல்லாம் என்ன பிரச்சனைன்னு நாங்க ஒரே கும்பிடப்பட ஐயா அறுபத்தஞ்சு வருஷமா நீங்க தாயா பிரச்சனை எங்களுக்கு வேற எந்த பிரச்சனையும் கிடையாது பிரச்சனையே தான் இவர்கள் இவர்கள் ஆட்சி முறை இத்தனை தம்பிமார் இருக்கீங்க இவ்வளவு படிச்ச பிள்ளைகள் உங்களுக்கு மிகப்பெரிய பொறுப்பும் கடமை இருக்கு ஊடகத்துல நற்செய்திகளை நல்ல கருத்துக்களை கொண்டு போய் விதைக்கிறது கூட்டணி இல்லாமல் எப்படி வெல்ல முடியும் நீங்க கொள்கை இல்லாமல் எப்படி வெல்ல முடியும்னு ஒருத்தர கூட கேட்கலையே கொள்கை முக்கியமா கூட்டணி முக்கியம் கூடி கொள்ளையடிச்சா கூடி கொலை செஞ்சா சரின்னு ஏற்கிறீங்களா உலகத்துல நீங்க சொல்லுங்க நெருப்பு எப்படி நெருப்பு வச்சு அனுப்பிங்க நெருப்பை தண்ணீர் வச்சு தானே அணைக்கணும் அப்படித்தானே தீமையை எப்படி தீமையை வச்சு ஒழிப்பீங்க நீங்க உலகத்துல எல்லா சித்தாந்தங்களும் எடுத்துக்க இறை மகன் இயேசுகிட்ட எடுப்போங்க இறை தூதர் நவீன கிருஷ்ண பரமாத்மா கிட்ட போங்க இல்ல சித்தர்கள் ஞானிகள் யோகியிட்ட போங்க தீமையை நன்மையை வச்சு தான் ஒழிக்க முடியும் அதுதான் எல்லா ஞானிகளும் மேதைகளும் நமக்கு கற்பிச்சது தீமைக்கு மாற்று அப்படி இன்னொரு தீமை சரி திமுக அதிமுக அதிமுக போயிடுறா போயிடும் ஊழலாம் லஞ்சத்தான் ஒழிக்கணும் எப்படி ஒழிப்பியா மது ஒழிக்கணும் இங்க மது இருக்குதா இல்லையா அவ அறுபத்தஞ்சு ரூபா கமிஷன் வாங்கினா கூட இருபத்தஞ்சு ரூபா போட்டு வாங்குவான ஒளிய ஏதாவது இருக்குன்னு சொல்லு இல்ல எதுல மாறுதல் சொல்லுங்க இந்த கொடியில அண்ணா இருக்கார அங்க இல்ல அவ்வளவுதான் பார்ட்டி சேஞ்ச் இருக்கு பாலிசி சேஞ்ச் இருக்க சொல்லுங்க தம்பி நாங்க வந்தது தெளிவாய்க்கிறோம் ஒவ்வொரு தடவை இந்த கேள்வி எழுப்பக்கூடாது ஆள் மாற்றம் ஆட்சி மாற்றத்துக்கு வரல நாங்கள் அடிப்படை அமைப்பு அரசியல் மாற்றத்திற்கு வந்த புரட்சியவாதிகள் கட்டிய கட்டடத்திற்கு வெள்ளை அடிக்க வந்த வந்தவர்கள் அதைத்தான் இளைய புரட்சியாளன் பகத்சிங்களுக்கு வெளிப்படையாகவே அநீதிகளால் கட்டமைக்கப்பட்ட சமூகத்தை தகர்த்து முற்றுமுழுதாக புதிய ஒரு சமூகத்தை படைப்பதற்கு பெயர்தான் புரட்சிங்கிறான் அதை செய்ய வந்த பிள்ளைகள் நீங்க இந்த மது மதம் சாரி போதை இந்த ஏழு பசி வறுமை பட்டினி ஊழல் லஞ்சம் கொலை கொள்ளை அடக்குமுறை ஒடுக்கு இதெல்லாம் இல்லாத ஒரு தேசம் படைக்கணும்னா அது புரட்சியால் மட்டும்தான் முடியும் அந்த மகத்தான மக்கள் புரட்சிக்கான பணியை தொடர்ந்து நாங்கள் செஞ்சுக்கிடுவோம் அதில் போய் நீங்க ஆனால் அவரோட சேர்ந்திருக்கணும் இவரோட சேர்ந்திருக்கணும் உங்களுக்குலாம் என்ன ஒன்னாத்தி பார்ட்டியாக்கி என்னையும் ஜோலியை முடிச்சு விட்ருணுன்னா நீங்கள் நீங்களும் பத்து பதினெட்டு வருஷம் ஆசைப்படுறீங்க நானும் சிக்காம ஓடிட்டுறேன் நான் என்ன இங்கே இருக்க ஐயா கருணாநிதி அம்மையார் ஜெயலலிதா இவங்கள பார்த்து அரசியல் செய்ய வந்த பையன் நினச்சிக்கிட்டு இருக்கீங்களா அப்படி ஆள் நினச்சிக்கிட்டிருக்கீங்களா உலக நாடுகள்லாம் எழுத்த போதும் ஒரு ஆளாக இன்னும் சண்டை செஞ்ச தலைவனின் பிள்ளை நாங்கள் விடுங்க அதெல்லாம் எனக்கு ஒன்றும் இல்லை கூட்டணி வச்சு பத்து சீட்டு வெண்டுட்டேன் வெண்டு போய் என்ன பண்ணுவேன் வென்று எங்க முன்னவர்கள் என்ன செஞ்சிட்டாங்க ஏதாவது பேசுவாங்க அவை இருந்து நீக்குங்க அதுக்கு வெளியிலே சார் மக்கள் மன்றத்துல பேசவே மகத்தான செய்திகள் கோடி இருக்கு அங்க போய் என்ன போய் சாணியை தட்டலாம்